எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இருக்கக்கூடிய இந்த மாதம் இஸ்லாத்தினுடைய முதல் மாதம் முஹர்ரம் மாதம். அதனால் ஹாப்பி நியூ இயர் என்பதை போல முஹர்ரம் நியூ இயர் என்றும் இன்றைக்கு முஸ்லீம்கள் பல பேர் ஃபேஸ்புக்லேயும் வாட்ஸ்அப்லேயும் ஸ்டேட்டஸ் வைக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இந்த முஹர்ரம் மாதத்தில் ஏராளமான பிதஅத்துகள் செய்யக்கூடிய நிகழ்வுகள் நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். ஒருவர் தன்னுடைய உடலை காயத்தை ஏற்படுத்துவது, அரைத்து கொள்வது, ஆடைகளை கிழித்து கொள்வது, இதெல்லாம் இஸ்லாம் அன்றே அது தவறான பாதை, இது அறியாமை கால செயல் என்று அல்லாஹுடைய தூதர் நமக்கு அறிவுரை செய்திருக்கிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்க, இந்த முஹர்ரம் மாதத்தில் நமக்கு அல்லாஹ் கொடுத்த சிறப்பு என்ன, நாம் செய்யக்கூடிய வணக்கம் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் நமக்கு மிக முக்கியமான தேவை. இந்த முஹர்ரம் மாதத்தில் முஹர்ரம் 10வது நாள், ஆஷுரா 10வது நாள் அன்றைக்கு நோன்பு வைக்க வேண்டும். ரமலான் மாதத்தினுடைய நோன்பு கடமையாக்கப்படுவதற்கு முன்னால் இந்த நோன்பு தான் இருந்தது. அது அதிக முக்கியத்துவம் கொடுத்து நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஹர்ரம் இந்த ஆஷுராவுடைய நோன்பு வைப்பார்கள். அல்லாஹுடைய தூதர் மக்களுக்கு கட்டளையிடுகிற பொழுது அங்கே இருக்கக்கூடிய சில நபித்தோழர்கள் கேட்டார்கள், யூதர்களும் கிறித்தவர்களும் இந்த நாளுக்கு கண்ணியம் கொடுக்குறாங்க, அதாவது அவங்களும் நோன்பு வைக்கிறாங்க என்று அல்லாஹுடைய தூதர் கிட்ட அந்த தகவல் கொடுக்கிற பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் அடுத்த வருடம் 9வது நாளையும் சேர்த்து நான் நோன்பு வைப்பேன் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். அது புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற 1592வது இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கிற செய்தி. ஆனால் அந்த வருடம் வருவதற்கு முன்னால் அல்லாஹுடைய தூதர் மரணித்து விட்டார்கள். அப்போ நாம் அல்லாஹுடைய தூதர் அந்த சொன்ன வாக்குறுதி, அந்த வார்த்தை தான் நமக்கு இறுதியானது, உறுதியானது. அப்போ அந்த அடிப்படையில் முஹர்ரம் மாதம் வந்துவிட்டால் ஆஷுரா நோன்பு அந்த 10வது நாளும் 9வது நாளும் நோன்பு வைப்பது நமக்கு என்னது சுன்னத்தான நோன்பு அல்லாஹுடைய தூதர் காட்டி தந்திருக்கிறார்கள். இந்த நோன்பின் வைப்பதன் மூலமாக நமக்கு என்ன பயன் என்றால், ஒரு கடந்த ஒரு வருடத்தினுடைய பாவங்களுக்கு பரிகாரமாக அல்லாஹ் இந்த நோன்பை வைத்திருக்கிறான். அப்போ அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த இந்த நோன்பை இன்ஷால்லா நம்ம கடைபிடிக்கணும். அத்தகைய நோன்பு மற்றவர்களுக்கும் நாம் என்ன செய்யணும், இதனுடைய நன்மைகள் புரிய வைக்கணும். அதுதான் இந்த முஹர்ரம் மாதத்தில் நாம் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு வணக்கமாக இந்த சுன்னத்தான ஆஷுராவுடைய நாளுடைய நோன்பு அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அதை நோன்பு வைத்து அந்த நன்மைகள் அடையக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
الله أكبر.